அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. இவங்களுடைய தோற்றம், இயல்பு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆளுமை தன்மை உடையவங்களாக இந்த சிம்ம ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்க, எதுலேயுமே இவங்கள குறை கூற முடியாதுன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு திறமை உள்ளவங்களாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க எங்கே சென்றாலும் சரி மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியுமே மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி சங்கடமான தருணங்களில் கூட தாங்கி கொள்ளும் ஒரு ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தோல்வி என்ற வார்த்தையே இவங்களுக்கு பிடிக்காது. அந்த தோல்விங்கிற வார்த்தையே ரொம்ப அநியாயமானது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவர்களால் முடியாது அப்படிங்கிற வார்த்தையும் இருக்காது. எல்லாமே நம்பிக்கையோட செயல்படுவாங்க. எதை வேண்டுமானாலும் நம்மளால் செய்ய முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் உடையவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அதிகம் சட்டை பண்ணிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் இவங்களுடைய திறமை சிறப்பாக இருக்கும். ரொம்ப கம்பீரமான தோற்றம். சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலும்புந்தோலுமாக இருந்தாலும் வயது ஆக ஆக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தார் போல் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா ராஜ கிரகமாகிய சூரிய பகவான். அதனாலே என்னமோ இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். நவ கிரகங்களில் தலைவராக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் கற்று தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில், குடும்ப வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கூட என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு, அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியன் தனுசு ராசியில பயிற்சியாக இருக்கிறார். இதன் காரணமாக 12 ராசிகளின் மீது தாக்கம் ஏற்படும். நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது? தனுசு ராசியில சூரியன் பயிற்சியாகும் இந்த மார்கழி மாத தொடக்கத்திலிருந்தே இந்த வார கிரகநிலை பயிற்சி எப்படி இருக்குன்னா, இந்த வார தொடக்கத்திலேயே தொழில் ஸ்தானத்துல குரு, அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான், சுகஸ்தானத்துல சூரியனும் புதனும், ரண ருண ரோகஸ்தானத்துல சுக்கிரனும் சந்திரனும், கலசரஸ்தானத்துல சனி பகவான், அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்கு. இதனால நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, எல்லா வகையிலையும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன சம்பவங்கள் கொஞ்சம் இழுபறியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த இழுபறியாக இருக்கிறதெல்லாமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வருவீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு நம்பிக்கையும் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. வெளியூரில் புதிதாக யாராவது ஒரு நபரை சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சந்திரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு வெளி உணவுகளையும் கொஞ்சம் தவிர்த்துட்டு கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. உணவு எடுத்துக்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அவ்வப்போது சின்ன சின்ன தடங்கல்கள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கடன் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் உங்ககிட்ட போட்டியாக செயல்பட்டிருப்பாங்க. அந்த போட்டியெல்லாம் படிப்படியாக குறைந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. வரவேண்டிய அந்த பழைய பாக்கியெல்லாம் இந்த வாரத்தில் வசூலாகும். அதனால ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் மறைமுக எதிர்ப்புகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அதனால நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த மனக்குழப்பம் படிப்படியாக குறைந்து அந்த பழைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு அந்த பிரச்சனையை சரி செய்வீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கூட படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் இழுபறியாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு மனதில் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத உற்சாகம் இந்த டைம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சக கலைஞர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதிய பதவி உயர்வோ இடமாற்றமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான அந்த பிரச்சனை, இந்த மறதி போன்ற பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல, அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனிமேல் பார்த்திங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் கிடைக்கும். நம்பிக்கையோடு தினமுமே நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நவகிரகங்களுக்கு சென்று வழிபட முடியாதவங்க தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட பணிகளை நீங்கள் தொடங்குனீங்கன்னாவே அந்த சூரிய பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தினமுமே செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல அதிர்ஷ்டமும் வெற்றியும் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் வெளியில் எங்கேயாவது பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையிருக்கு. உங்களுடைய வேலை சுமை படிப்படியாக குறைந்து வருமானம் அதிகரிக்கும். சமுதாயத்தில் உங்கள் மீது ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு.
ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு திரும்பி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பணம் கூட அந்த பாக்கி கூட இந்த வாரத்தில் வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். அந்த தொழிலை விரிவுபடுத்துனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த வாரம் நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுடன் எங்கேயாவது சுற்றுலா சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த வாரத்தில் நிறைவேறும். ரொம்ப குஷியாக செயல்படுவீங்க. காதல் விவகாரம் உங்களுக்கு சாதகம் அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து.